Welcome back to my channel. இந்த வீடியோவில் காமராஜருடைய பொன்மொழிகள், அதாவது காமராஜரின் சிந்தனைகளை நம்ம பார்க்கலாம். நூறு அறிவாளிகளுடன் மோதுவதை விட ஒரு மூடனோடு மோதுவது மிக சிரமமானது. எல்லாம் போய்விட்டாலும் வெல்ல முடியாத உள்ளமிருந்தால் உலகத்தையே கைப்பற்றலாம். நேரம் தவறாமை என்னும் கருவியை உபயோகிப்பவன் எப்போதுமே கதாநாயகன்தான். உங்கள் குறைகளை நீங்களே அடையாளம் கண்டு கொள்வதுதான் வளர்ச்சியின் அடையாளம். பிறர் உழைப்பை தன் சுய நலத்திற்காக பயன்படுத்துவதே உலகின் மிக கேவலமான செயலாகும். எல்லாருடைய வாழ்க்கையும் வரலாறு ஆவதில்லை. வரலாறாய் ஆனவர்கள் தனக்கென வாழ்ந்ததில்லை. கஷ்டத்தை அனுபவிக்காமல் எந்த ஒரு மனிதனும் அவரது லட்சியத்தை அடைய முடியாது. ஒன்றை செய்ய விரும்புகிற போது அதை செய்வதற்காகவே இருக்கிறோம் என எண்ண வேண்டும். லட்சியத்தை அடைய அமைதியான வழிகளை பின்பற்ற வேண்டும். நாடு முன்னேற வறுமையும் அறியாமையும் போக வேண்டும். இவை இரண்டும் போனால் அன்றி நாடு முன்னேறியதாக சொல்ல முடியாது. சுதந்திரம் என்றால் பயமில்லாது வாழ்வதுதான். பயமில்லாது வாழ நியாயமாக நடந்து கொள்ள வேண்டும். நீங்கள் உங்கள் நண்பரையும் உங்கள் நண்பர் உங்களையும் நன்றாக அறிந்து கொண்டால் நன்மையை யார் அதிகம் செய்தார்கள் என்பது விளங்கிவிடும். பெண்கள் விழிப்பு அடைந்தால் குடும்பம் முன்னேறும், கிராமங்கள் முன்னேறும், தேசமே முன்னேறும். படித்த ஜாதி படிக்காத ஜாதி என்றொரு ஜாதி உண்டாகாமல் பார்த்து கொள்ள வேண்டும். திட்டம் மக்கள் திட்டமாக இருக்க வேண்டும். அத்துடன் மக்கள் ஒத்துழைப்பும் வேண்டும். மக்கள் ஒத்துழைப்பு இல்லாமல் எந்த திட்டமும் வெற்றி பெற முடியாது. அரசு என்பது எல்லா மக்களுக்குமே சொந்தமானது. நாடு உயர்ந்தால் நாம் உயர்வோம். நன்றி. Thanks for வாட்சிங். Like, share and subscribe.